எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு வந்துட்டு என்ன டாபிக் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ உங்களோட லவ் லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? So the next thirty days உங்களோட லவ் லைஃப் வந்துட்டு எப்படி இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ மூணு பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த card, pile number two, pile number three. So இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த முப்பது நாள் உங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்க போகுது? ஸோ இது ஜென்ரல், ஓகேங்களா? காமனாக எல்லாருக்கும் பொதுவான ஒரு ரீடிங் தான். ஸோ தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை வச்சு பர்சனலி காண்டாக்ட் பண்ணுங்கள். Right, so next thirty days pile number one two three மூணுமே இருக்குது. இதில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. லேட் ஆகும் பையில சூஸ் பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. Right, so pile number one, pile number one உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்திருக்கு பார்க்கலாம். So next, okay, so the next thirty டேஸில் உங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்க போகுது? Pile number one. So pile number one, okay, இது பைல் நம்பர் ஒனுக்கு ஒரு நல்ல செய்தியும் வருது, இன்னொரு பக்கம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு Warning ஆல்சோ வந்துட்டு வர மாதிரி இருக்கு. பட் பார்க்கலாம். Nine of Pentacles.
Okay, so pile number one. So the next thirty days pile number ஒன்னோட லவ் லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவுமே இருக்கணும். பட் ஆனால் ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். But at the same time கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் பெட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களோட இந்த ஒரு வரக்கூடிய நாட்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு நியூ ப்ரப்போசல் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எதிர்பார்க்காத ஒரு நபர்கிட்ட இருந்து வரலாம், இல்லை ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த ப்ரப்போசல். ஸோ அது வந்து மேரேஜ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இந்த பீரியட் ஆஃப் டைம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்தோ ஒரு பக்கம் வந்துட்டு நல்ல செய்தி உங்களை நோக்கி வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்துட்டு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு டைம்னு கூட சொல்லலாம். சி பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்க லைஃப்ல எப்பெல்லாம் ஒரு நியூ லவ் இல்லை ஒரு புது காதலோ இல்லை ஒரு புது தொடக்கமோ வருதோ அந்த டைம்ல உங்களை நீங்க ஹாப்பியா, நீங்க மட்டும்தான் ஹாப்பியா இருப்பீங்க, உங்களை சுத்தி இருக்கவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு சில டாக்ஸிக் பீப்புளுடைய எனர்ஜி நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறத பிடிக்காம இருக்கும் பாத்தீங்களா, அந்த நபருடைய எனர்ஜி வந்துட்டு கண்டிப்பா உங்களை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு. சம்டைம்ஸ் ஒரு பக்கம் நல்ல செய்தி வந்தாலும் என்னால அதை வந்துட்டு முழுசா அதை வந்து ரிசீவ் பண்ண முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு, நல்ல செய்தி தான் ஆனா எனக்கு மனசுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களால முழுமையா அதை வந்து ஏத்துக்க முடியாம இருக்க வாய்ப்புகள் இருக்கு because of toxic பீப்புளோடைய எனர்ஜி. ஸோ வரக்கூடிய நல்ல செய்தியை முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில நபர்கிட்ட இருந்து நீங்க மறைச்சு வைக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் வந்துட்டு நல்ல நல்ல விஷயங்கள் லவ் அடுத்த முப்பது நாள்ல பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் இருக்குது. பட் அதை சைலண்டா உங்களோடய வச்சுக்கோங்க. நீங்க பைல் நம்பர் ஒன் சோஷியல் மீடியால எல்லாத்தையும் போஸ்ட் பண்ற ஆளா இருந்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், எனக்கு பிடிக்காதவங்க வந்து இதை பார்த்து வெறுப்பேத்தணுங்கிறதுக்காகவே சோஷியல் மீடியால போடுற பர்சனா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல். ஓகேங்களா? Because negative energy வந்துட்டு உங்களோட அந்த ஹாப்பினஸ்ல வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த விஷயத்துல மட்டும் கவனமாக, கண்டிப்பா கவனமா வந்துட்டு இருக்கணும். பைல் நம்பர் ஒன். சரிங்களா?
அண்ட் வந்துட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஸ் இல்லைன்னா வந்துட்டு ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு கூட அந்த பர்சனை வந்து மீட் பண்ண வாய்ப்பு இருக்கும். இது வந்து லவ் மேரேஜ் is possible, ஒரு new love is also possible இந்த பீரியட் ஆஃப் டைம்ல. இது வந்து ரேண்டம்லி கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒரு ரொம்ப நாள் பேசி ரொம்ப நாள் தெரிஞ்சுக்கிட்டு கனெக்ட் ஆகிறத தாண்டி ஒரு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டுன்னு சொல்லுவோம்ல, பார்த்த உடனே பிடிச்சிருக்கும், சம்திங் ஏதோ ஒரு நல்ல வைப் கனெக்ட் ஆகும், நல்ல ஒரு ஸ்பார்க்னஸ் இருக்கும்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி கூட வந்துட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஒரு யங் அண்ட் நியூ லவ்னு கூட சொல்லலாம். பைல் நம்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாமே வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்கலாக மோஸ்ட்லி இருக்கும் இந்த இந்த ஒரு பாண்டிங் லவ்ல. ஓகேவா? So next thirty days pile number one வந்துட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு நியூஸை ரிசீவ் பண்ணினாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு கவனமாக இருக்கக்கூடிய டைம். ஓகேங்களா? நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா யூசர்ஸ் கேர்ஃபுல். அதே மாதிரி எல்லாத்தையும் வெளியில ஓவரா ஷேர் பண்ற நபரா நீங்க, ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட உடனே எல்லாத்துக்கிட்டையும் சொல்ற நபர்னா கேர்ஃபுல்லா வந்துட்டு இருக்கணும் இந்த மாதிரி இந்த அடுத்த next thirty days. Okay, so that's all for pile number one. Thank you. Pile number two. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான வந்துட்டு ரீடிங் பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூ, உங்களுக்கு நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸில் லவ் லைஃப் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பார்க்கலாம். So pile number two, dreams, sparks, beautiful.
Okay, so pile number two pile number two பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸில் வந்துட்டு சி ரொம்ப நல்லா இருக்குங்க. எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு நீங்களும் சரி உங்கள் பார்ட்னருக்கும் சரி ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப பிஸியான ஒரு பர்சனாக இருக்கலாம். ரெண்டு பேருக்கும் ஃபேமிலி இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த உறவு மேலேயும் சரி குடும்பத்து மேலேயும் சரி அதிகமான ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இவ்வளவு நாட்களாக டைம் கிடச்சிருக்காது. ஸோ நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும், நிறைய தொந்தரவு இருந்திருக்கும். வேலைனாலேயும் இருக்கலாம், பிஸியாக இருக்கீங்கிறதுனாலையும் இருக்கலாம், தேவையில்லாத நபர்னாலையும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மா இந்த ஒரு நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சில விஷயங்கள்ல முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இவ்வளவு நாட்களாக ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும், ஏதாவது ஒருத்தர் ஒன்று சொன்னா இன்னொருத்தவங்க இன்னொன்று சொல்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில புரிதல் இல்லாம அந்த உறவு இருந்துச்சு அப்படின்னா அதுல ஒரு புரிதல் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்து பைல் நம்பர் டூ பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கேரிங் அதிகமாக இருக்கும் ரிலேஷன்ஷிப்ல, ரைட்? ரொம்ப கேரிங் நல்லாவே வந்துட்டு இருக்கும். பட் இது எல்லாமே எப்படின்னா வந்துட்டு ரொம்ப, அதாவது என்டையர் முப்பது நாளுமே அப்படிதான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த அப்பப்போ இருக்கும்னு சொல்லலாம். எப்போ வந்து நல்லா இந்த கனெக்ட் ஆகிறீங்க ரெண்டு பேருமே, எப்போ வந்துட்டு சண்டை போடுறீங்க, எப்போ வந்து பேசாம இருக்கிறீங்க, அப்படியே மோஸ்ட்லி தெரியாத மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா வந்துட்டு ரொம்ப நாளா இல்லாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த டைம் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா ஒரு ஷாப் ஓப்பன் பண்றோம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, இல்லைன்னா ஒரு புதுசா ஒரு வீடுக்கு போறது. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு ஃபேமிலிக்காகவோ இல்லை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அது வரக்கூடிய நாட்கள்ல வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேர் செஞ்சே முடிச்சிடுவீங்க, ஒரு சில பேர் அதுக்கான வேலைகள்ல ரொம்ப பிஸியா இருப்பீங்க ரெண்டு பேருமே, ரைட்? ஸோ இது டெஃபினெட்லி ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு முடிவு வந்து எடுக்கிறதுக்கான டைம் நல்லாவே வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களோட ரெண்டு பேரோட ஒரு கனவுன்னு கூட சொல்லலாம். ஸோ உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்குல்ல, ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும். ஸோ என்ன ஒரு கனவு இருந்துச்சோ அது இவ்வளோ நாட்களாக அது அது சம்பந்தமா நீங்க ரெண்டு பேரும் ஸ்டெப் எடுக்காம இருந்திருக்கலாம் இல்லையா? டியூ டு நிறைய விஷயங்கள், நிறைய டிஸ்டர்பன்ஸ்னால அதை இந்த டைம் வந்துட்டு எடுக்கலாம். அதாவது அது அந்த ட்ரீம்ஸ் மேல இருந்த அந்த ஒரு ஸ்பார்க்னஸ் ஒன்ஸ் அகெயின் திருப்பி வரத்துக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அன்எக்ஸ்பெக்டட் லவ் கிஃப்ட்ஸ் எதிர்பார்க்கலாம் உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து. இது நான் சொல்லல, அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த புரிதல் அதுல வந்துட்டு எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஜஸ்ட் திடீர்னு வந்து பாசமா ஏதாவது ஒரு கிஃப்ட் இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து வாங்கி கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இது எல்லாமே ஒரு ஹாப்பினஸ் தான் இல்லையா? ஸோ அது எல்லாமே டெஃபினெட்லி வந்துட்டு pile number two the next thirty டேஸ்ல வந்துட்டு இருக்கும். Okay, but at the same time வந்துட்டு சேலஞ்சஸ் இருக்கலாம். எல்லா டைமுமே ஹாப்பி அப்படின்னு சொல்ல முடியாது, சேலஞ்சஸுமே வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த டைம்ல அந்த ஒரு அந்த அந்த ஒரு மொமெண்ட்ல நீங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்றீங்க, என்ன டெசிஷன் எடுக்கிறீங்க, அதுதான் மேட்டர்ஸ் இங்க. ஓகே, ஸோ இது வந்து first of all pile number டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த ஒரு நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் வெரி முக்கியமா, ஒரு சில பேருக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேஸாக இருக்கும், ஒரு சில பேருக்கு இது ஒரு எதிர்பார்க்காத ஒரு டேஸாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. ஐ மீன் டெசிஷன் எடுக்கிறதுல. Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So the next thirty days உங்களோட லவ் லைஃப் வந்துட்டு எப்படி இருக்கும்? Okay, imperfections. Okay, so நிறைய டிஃப்ரென்சஸ் எதிர்பார்க்கலாம் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல. அந்த பாண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். இவ்வளோ நாட்களாக எப்படி இருந்துச்சோ வரக்கூடிய நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கும் அந்த பாண்டிங்குள்ளாரையே. சரியா? ஸோ ஃபேமிலி கூடயோ இல்லை உங்களோட பார்ட்னர் கூடயோ வந்துட்டு எங்கேயாவது போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ட்ராவல் இது எப்படின்னா வந்து உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எய்தர் உங்களோட அந்த பிஸியான அந்த ஒரு டைம்லேயோ இல்லை உங்கள் பார்ட்னரோட பிஸியான ஒரு டைம்லேயோ இந்த சேலஞ்ச் எதிர்பார்க்கலாம்.
எஸ், ஸோ சொல்லியிருந்தேன்னா பிஸியான டைமில் வந்துட்டு இந்த ஒரு சேலஞ்சஸை எதிர்பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு பயல் நம்பர், ஓகே இங்கே இருக்கு. Yes, pile number three. Yes, இந்த மாதம் நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ட்ரிப் இல்லைனா வந்துட்டு எங்கேயாவது டூர் மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய புரிதல் கொடுக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில். ஆஸ் அ ஒரு ஒரு பாண்டிங்காகவும் சரி, ஒரு ஃபேமிலியாகவுமே சரி, நிறைய புரிதல் இருக்கும். But at the same time பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு முப்பது நாளில் நிறைய கன்ஃபியூஷன்ஸுமே வந்து வருது. ஆல்தோ ஒரு பக்கம் ஹாப்பினஸ் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்துட்டு நிறைய குழப்பங்கள் இருக்கு, நிறைய யோசனைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த உறவு மேல நம்பிக்கையே இருக்காது, அதாவது ட்ரஸ்டே பெரிய ஒரு கொஷின் மார்க்கா இருக்கும். ஐதர் நீங்களோ இல்லை உங்க பார்ட்னரோ ஒரு அன்பா பாசமா ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சா கூட உண்மையிலே செய்யறாங்களா பாசமா, இல்ல நடிக்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு கேள்விகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு ஒரு சந்தேகமோ ஒரு டவுட்டோ ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸோ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம். ஸோ இதர் நீங்களோ இல்லை உங்க பார்ட்னரோ ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட யோசிக்கிற மாதிரி இருக்கு. அதுதான் இந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனையா நிக்குது. ஓகேங்களா? ஸோ சின்ன விஷயமா இருந்தா கூட அதுக்கு அவ்வளோ யோசனைகள் வந்துட்டு வர்றது வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூஸாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்துட்டு பயல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு புது ஒரு பிகினிங்கோ இல்லை சம்திங் ஒரு புதுசா ஒரு ஒரு விஷயத்த வாங்குறதோ ஏதோ ஒரு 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 சின்னதா இருந்தா கூட புதுசா ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கு. ஓகேங்களா? பிடிவாதம் நிறைய தெரியுது, ரொம்ப பிடிவாதம் பயல் நம்பர் த்ரீல வந்துட்டு இருக்கு அதிகமா. பொசசிவ்னஸ் தெரியுது, பிடிவாதங்கள் இருக்கு, ஸ்பெஷலா தன்னை மட்டும்தான் வந்து ட்ரீட் பண்ணணும் நல்லபடியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்கு. ஸோ நிறைய ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ், அதாவது எல்லாமே சேர்ந்து ஒரு வர மாதிரியும் இருக்கு பயல் நம்பர் த்ரீக்கு.
சரி, நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஃபேவராகவே இருந்தாலும் கூட உங்களோட அந்த ஓவரான யோசனைகள் இல்லை அந்த ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ்னால அதுல ஒரு சில பிரச்சனைகள் வர மாதிரியும் தெரியுது. ஓகேங்களா? ஸோ அடிக்கடி இந்த வர டைம்ல டைம் கிடைச்சது அப்படின்னா just go for long tour இல்லை ட்ரிப் எங்கேயாவது போயிட்டு வர்றது ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் பாண்டிங்லையுமே வந்துட்டு நல்லது. அண்ட் அஸ் அ ஃபேமிலி, ஃபேமிலியாக போகணும், சில்ட்ரன் இருக்காங்க அவங்களோடய சேர்ந்து போகணும்னா தாராளமாக வந்துட்டு போகலாம். ஓகேங்களா? So but some kind of ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா எய்தர் நீங்களோ இல்லை உங்களோட பார்ட்னரோ ரொம்ப வேலை வேலை வேலைன்னே இருக்கிற மாதிரி இருக்கு. Busy is okay, but extreme பிஸியாக இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அது வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்ல லவ் இருக்கு மனசுல, ஆனால் வந்து எனக்கு வெளியே காமிக்க டைம் கிடையாது, it's not that priority அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு சில ஆர்குமெண்ட்ஸ் அதிகமாக வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பர்சன் பிஸியா இருக்கலாம், இன்னொரு பர்சன் லவ் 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 அந்த மைண்ட் செட்ல வந்துட்டு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு கைண்ட் ஆஃப் சேலஞ்சஸ் ஆல்சோ வந்துட்டு பைல் நம்பர் த்ரீ எதிர்பார்க்கலாம். நான் சொன்னது தான் முன்னாடி கம்ப்ளீட் பிக்சர் மாதிரி தான் இருக்கு, எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸுமே எதிர்பார்க்கலாம். ஸோ இது என்னன்னா ஈச் அண்ட் எவ்ரி டே ஒரு ஒரு நாட்களும் வந்துட்டு ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு எமோஷன்ஸை பைல் நம்பர் த்ரீ கொஞ்சம் ஓவரா யோசிச்சு யோசிச்சு பெரு பெருசாக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் ஆரம்பத்திலே ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க அப்படின்றது. நல்ல ஒரு விஷயம் இருந்தா கூட நீங்க யோசிச்சு யோசிச்சு அது அப்படியே பெருசாக்குற மாதிரி இருக்கு. ஸோ அது இந்த வரக்கூடிய நாட்கள்ல உங்களோட லவ் லைஃப்ல வந்துட்டு ஒரு பக்கம் ஹாப்பியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் டல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு கவனமாக கண்டிப்பா இருக்கணும். Okay, so that's all that's all for pile number three. Thank you. மூணு பைலில் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே ஜென்ரல் அண்ட் காமன் ரீடிங். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.